இங்கேருந்து இந்த வளத்தோட்டம் அந்த இடம், அது ஊராட்சி புஞ்சரசந்தாங்கல் வில்லேஜு. இங்கேருந்து சிப்காட் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர். சிப்காட் மாங்கால் சிப்காட் இருக்கு இல்லையா, பன்னெண்டு கிலோமீட்ரு. எல்லாம் சிப்காட்டில் வேலை செய்கிறவங்க தான் அந்த குடியிருப்பு. செய்யார் சிப்காடு அது பக்கத்தில் பன்னெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து. நல்ல அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு. போகலாம் சார். விஜிஆர் நகர், புஞ்சரசந்தாங்கல், காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் இங்கேருந்து நாலு கிலோமீட்ரு, பஸ் ஸ்டாண்டு எட்டு கிலோமீட்ரு. புஞ்சரசந்தாங்கல் வளத்தோட்டம் பஞ்சாயத்து இதுதான் இடம். புஞ்சை லேண்டு கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் வரும். அருமையான புஞ்சை லேண்டு. மேலே டவர் கவர் ஒன்றும் கிடையாது, ஒரு கம்பம் ஒன்றும் இல்லை, எந்த மைனஸும் கிடையாது. பாருங்கள், இந்த இடம் தான் அப்படியே சுத்தம் பண்ணிட்டு பக்கத்தில் டிடிசிபி பிளாட்டு, அந்த பிளாட்டு தான் இது. விஜிஆர் நகர்னு பேர். எல்லாம் குடியிருப்பு. பக்கத்தில் அப்படியே லேஅவுட் போடலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கராக இருக்குது புஞ்சை லேண்டு. ஒன்றரை ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. ஒரு சென்ட்டு ஒன் ஒன்றரை லட்சம், ஏக்கர் ஒன்றரை கோடி. இங்கே ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா போகுது டிடிசிபி. பக்கத்துலேயே இது டிடிசிபி. அப்படியே தான் இடம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் வரும் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து காஞ்சிபுரம் ஏர்போர்ட் வந்து நியூ ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து இங்கேருந்து வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரும். இதுதான் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அருமையான இடம். பாருங்கள் பாருங்கள், அருமையான புஞ்சை land. Thank you thank you.